நம்ம வீட்டு பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளியில வந்து சலவாத்து சொல்லிட்டு பாங்கு சொல்றாங்க. அந்த பாங்குக்கு நம்ம பதில் சொல்லலாமா? பாங்கு முடிஞ்ச உடனே நம்ம சலவாத்து சொல்லலாமா? இதுக்கு எனக்கு பதில் வேணும்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம கேட்கிற கேள்வி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா இவ்வளவு நாளா நம்ம எப்படி சில பேர் நம்ம பிரச்சாரம் செய்தோம் என்று சொன்னால், பாங்கு சொல்லுகிற நேரத்துல சலவாத்து சொல்லி நம் பாங்கு சொன்னாங்கன்னா அது பாங்கே இல்லை, அதெல்லாம் நீங்க பாங்கு சொல்ல தேவையில்லை அப்படின்ற ஒரு புரிதல் தான் இருந்துச்சு. இப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் நம்ம டீப்பா யோசனை பண்ணும்போது, பாங்கு சொல்லுகிற நேரத்துல சலவாத்து சொல்லுதல் என்பது மார்க்கத்தில் கிடையாது. ரசூலுல்லாஹ் பாங்கு நமக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தான் சொல்லி கொடுப்பாங்க. அந்த பாங்கோடு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்றாங்கல்ல, அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதினான்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அப்ப இந்த சலவாத்து சொல்றதை சேர்த்து நம்ம பாங்கு சொல்லும் பொழுது இது பாங்கா பாங்கு இல்லையா, இதுக்கு பதில் சொல்லலாமா வேணாமா அப்படின்னு அறிஞர்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு இந்த விஷயத்துல. எப்படி சொல்றாங்க, இப்படி வந்து இது சில பேர் என்ன சொல்றாங்க, இது பாங்கே இல்லைன்னு அவாய்ட் பண்றாங்க. ஆனா பாங்கு இல்லைன்னு அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே அழைக்கப்படுகிற அழைப்பு என்பது பாங்கு தான். அதுல இவங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா சில வார்த்தையை சொல்றாங்கல்ல, அதுக்கு நம்ம மார்க்கத்துக்கு சம்பந்தமே இல்லை. எப்போ பாங்கு ஆகுது, அவங்களே பாங்குன்னு எதை ஒத்துக்குவாங்க, எங்க பாங்கு வாசகத்தை சொல்லுங்கன்னா அல்லாஹ் அல்லாஹ் தான் ஆரம்பிப்பாங்க. இந்த சலவாத்தை ஏங்க சொல்றீங்க, அந்த முன்னோர்கள் சொன்னாங்க அதோட சேர்த்துக்கிட்டுங்க. அப்ப சொன்னவருக்கு தான் அது குற்றமாகும். எப்போயுமே சரி, அதை கூடுதலாக சேர்த்து சொன்னார் இல்லையா, அந்த சேர்த்து சொன்னது வந்து பிதத்தா போயிடும், அது பாங்க ஆகாது, அது நன்மை ஆகாது அவருக்கு. ஆனா நாம் அந்த பாங்குக்காக வேண்டி பதில் அளிக்கலாமா அப்படின்னா பதில் அளிக்கலாம். பாங்கு சத்தம் காதுல கேக்குது, அல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ் சொல்றீங்க. ஹையல சலான்றாங்க, லா ஹவுல வலா குவத்துன்னு சொல்றீங்க. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றீங்க. இந்த பாங்குக்கு நாம் பதில் அளிக்கலாம். செய்பவர்களுக்கு தான் குற்றவாளி. எப்படி இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு பிசினஸான அடிப்படையில் தொழு வைக்கிறார். தொழு என்னது, நெஞ்சில தான் தக்பீர் கட்டுறது, மார்க்கத்துல சுன்னத். தொப்புள்ள கட்டி தொழு வைக்கிறார். இப்ப நான் போய் அவர் பின்னாடி நின்று தொழுவுறோம் வைங்க, ஷிர்கு வைக்கல, பிதத்தான அடிப்படையில அவர் தொழுக வைக்கிறாப்புல. நான் போய் அவர் தொழுவும் போது நான் என்ன அளவுல தக்பீரை நெஞ்சில கட்டிக்கிறேன், என்ன அளவுல சமியல்லா அலிமதா கையை உயர்த்திக்கிறேன், என்ன அளவுல நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்களோ அந்த அளவு நான் தொழுதுகிறேன். நான் அந்த பிதத்தை பின்பற்றி நான் பிதத்தை செய்யல. அப்ப அவரு பிதத்தை செய்யறாருன்னு சொன்னா அவர் தான் அது குற்றவாளி ஆவாரே தவிர நாம் அந்த குற்றவாளி ஆக மாட்டோம். அந்த அடிப்படையில நம்ம வாங்கு சொல்லுகிற நேரத்துல அவங்க சலவாத்தோடு சேர்த்து சொன்னாலும் அவர்களுக்கு நன்மை இல்லாம போகுமே தவிர, நாம் செய்கிற அடிப்படையில் நம்ம பாங்குக்கு பதில் சொன்னா நாம் எந்த குற்றவாளி ஆக மாட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நம்ம பாங்குக்கு பதில் சொல்றோம். நம்ம அந்த ரசூலா சொன்ன மாதிரி சலவாத்து அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத் என்ற சலவாத்தை நம்ம சொல்லி நம்ம துஆ ஓதிக்கிறோம். அல்லாஹும்ம ரப்ப ஆதஹி தாவத்தி தாமத்தி வஸலாத்தி காயிமத்தி ஆத்தின்ற அந்த பாங்கு துவாவை சொல்லி நாம சலவாத் சொல்லிக்கிறோம். அப்ப இதனால நாம் குற்றவாளி ஆக மாட்டோம், சொல்றவங்க தான் குற்றவாளி ஆவாங்க. தாராளமா இந்த பாங்குக்கு நம்ம பதில் சொல்லலாம் என்பதுதான் என்னுடைய நிலை.